வணக்கம், நான் Raththika Pavazhamalli. வகுப்பறை கதைகள் என்னும் காணொளிகள் மூலமாக குழந்தைகளை பற்றி பேசி வருகிறேன். இன்னைக்கு நம்ம குழந்தைகளை பற்றி தான் பேச போகிறோம். நீங்கள் உங்கள் குழந்தைகளோடு உரையாடுகிறீர்களா? பள்ளி விட்டு வந்த பிறகு அந்த குழந்தைகளோடு அன்று என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போ உண்மையாகவே நீங்கள் ஒரு நல்ல பெற்றோர் தான். ஆனால் இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குங்க. அந்த குழந்தைங்க கிட்ட எப்படி நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறது தான் அது. நீங்கள் வந்து ஒரு சமையலறையில் சமைத்து கொண்டோ அல்லது உங்களோட வரவேற்பறையில் ஏதேனும் ஒரு வேலை பார்த்து கொண்டோ, துணி மடித்து கொண்டோ, பாத்திரம் தேய்த்து கொண்டோ, அல்லது தொலைக்காட்சியை பார்த்து கொண்டோ, இப்படி உங்களுடைய வேலைகள் வேலைகளை செய்து கொண்டே நீங்கள் வந்து குழந்தைகளிடம் பேசினால் அது முறையான உரையாடல் அல்ல. அந்த குழந்தை வந்து என்ன பண்ணும்னா பின்னாலேயே ஓடி வந்து ஓடி வந்து ஓடி வந்து சொல்லும். நீங்கள் ஊ அப்படியா, ஊஹும் அப்படியா, ஆ அப்புறம் அப்படின்னு நீங்கள் என்னதான் ஆர்வமாக கேட்குற மாதிரி நடித்தாலும் அந்த குழந்தைகளால் நல்லா உணர்ந்து கொள்ள முடியும். நம்ம பே நம்ம அப்பாவோ அம்மாவோ ஒப்புக்கு இதை கேட்குறாங்க, நம்ம கிட்ட த கேட்குறாங்க, ஒப்புக்கு தலையாட்டுறாங்க, அவங்களுடைய கவனம் நம்ம மேலேயே கிடையாது, அந்த வேலைகள் மேலே தான் வந்து அவங்க ரொம்ப கவனமாக இருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப உன்னிப்பாக அந்த குழந்தைகள் உணர்ந்து கொள்ளும், கவனித்து உணர்ந்து கொள்ளும். அப்போது எப்படி பேசணும் அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. குழந்தைக்காக நேரத்தை ஒதுக்கணும், குழந்தைகளோடு அமர வேண்டும். அமர்ந்து அந்த குழந்தைகளோட முகம் பார்த்து, குறிப்பாக அந்த குழந்தைகளுடைய கண்களை பார்த்து, அந்த குழந்தை என்ன உணர்வோடு உங்ககிட்ட பேசுதோ அதை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு தகுந்தாற் போல அந்த குழந்தைகளோடு உறவு உரையாட வேண்டும். இதுதான் வந்து முறையாக குழந்தைகள் கிட்ட பேச வேண்டிய ஒரு பேச்சு. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க குழந்தைகளுடன் உரையாடுவது சரியான முறையில் உரையாடுகிறீர்களா அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். நன்றி, வணக்கம்.